பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம குமரி மாவட்ட கடற்கரைகள்லேருந்து பல வகையான தூண்டில் மீன்களை நம்ம வாடிக்கையாளர்களுக்காக நம்ம கொள்முதல் பண்ணி தினமும் அதனுடைய விலைப்பட்டியலை வாட்ஸ்அப் குழுக்களில் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு விலைப்பட்டியலில் என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம beerichfishcorner seven double five eight one zero four one zero ஃபோர்ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களும் ஃபிஷ்ஷை ஆர்டர் பண்ணாங்கன்னா நாங்கள் ஒன் ஹவரில் நீட்டாக கட் பண்ணி பேக் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி இப்போ நம்ம முதலாவதாக பர்ச்சேஸ் பண்ண மீன்களுடைய காணொலி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் கடற்கரைகளை பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய விலைப்பட்டியலும் அதனுடைய காணொலியும் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே சாலை ஃப்ரெஷ்ஷான கரமடி சாலை தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுவும் இன்றைக்கி வந்திருக்குது நல்ல பெரிய சைஸு சாலை. சாலையை பார்த்தீங்களா எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குதுன்னு. கோணத்தளி கோணத்துலேயும் நல்ல புது நெத்தலி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. இந்த ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ பயிறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதனால இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ்லாம் இது மஸ்ட் ட்ரை டிஷ்ஷஸ்னே சொல்லுவோம். அப்புறம் அயலை கண்ணங்குழி சாலை ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷானது, நல்லா பெருசும் கூட. ஒவ்வொன்றும் கிலோவுக்கு ஆறு ஏழு அந்த மாதிரி தான் நிற்கும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மீன்கள். வெலை மீனில் மூணு வகையான வெலை மீன் கொடுத்துருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு நான் அரை கிலோ நானூறு கிராம் அந்த சைஸில் இருக்குது. இது வந்து கிலோவுக்கு மூணு நாலு நிற்கிறது. இது வந்து கிலோவுக்கு ஏழு எட்டு நிற்கிறது. FLOWER இறால் நம்ம எப்போவுமே இறால் வகைகளில் கடல் இறால் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுவும் இன்றைக்கி நல்ல சைஸில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல கவுண்டில் வந்திருக்கு. இது வந்து வெள்ளைப்பாறை. இந்த வெள்ளைப்பாறை வந்து கிலோவுக்கு மூணு அந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு மீனும் முந்நூறு கிராம் அந்த சைஸில் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ புது மீனாக இருக்குதுன்னு. சாவாழை அரை கிலோ அட்நூறு கிராம் எழுநூறு கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய பெரிய சாவாழை. அப்புறமா வாழாமுரல் வந்திருக்கு. இந்த வாழாமுரல் வந்து குழம்புக்கு நல்ல ருசியான மீன், நல்ல பெரிய சைஸும் கூட. எல்லாமே ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்குது. நெடுவா குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு மீனும் அரை கிலோ நானூறு கிராம் அந்த சைஸில் இருக்குதுங்க. மீன் வந்து நல்லா நம்ம சிலம்பம் கம்பு மாதிரி எவ்வளோ பெரம்பு மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா. அதனால் இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸு தூசி பாறை. ஒரு பாறை மட்டுமே ஆறு கிலோ சைஸ் தூசி பாறை, அதுலேருந்து துண்டு. அப்புறமா வெள்ளச்சூரை. இப்போ நம்ம தொடர்ந்து தினமும் ஒவ்வொரு மீனும் இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ அந்த சைஸில் இருந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மஞ்சவால் நெடுவா, மஞ்சவால் நெடுவாவுமே ஒரு அஞ்சு கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதுலேருந்து துண்டு கொடுத்துக்கிறோம். அப்புறமா நெய்மீன் துண்டு ஒரு பத்து கிலோ சைஸு தூண்டில் மீனுங்க. மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. அதிலேருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். இது இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன் வகைகள்லையுமே கா கிலோலேருந்து முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட நாங்கள் உங்களுக்கு கட் பண்ணி நீட்டாக பேக் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். அதனால மறக்காமல் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Daily updates and latest updates உங்களுக்கு உடனுக்குடன் ரிசீவ் ஆகும். Thank you.